ஏன் கன்ஃபியூஸ் பண்றீங்க அன்னைக்கு?
இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த பக்கம் அந்த பக்கம் ஆஃபீஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, நடுவில் ஒரு பாதை மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் நிற்கிறவங்கள இந்த இந்த மாடிக்காரவங்க பார்க்கலாம், அந்த பக்கம் பார்க்குறவங்கள அந்த மாடிக்காரவங்க பார்க்கலாம். சுற்றி பில்டிங் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. அருமையாக இருக்குது பாருங்களேன். அங்கங்கே இன்றைக்கி holiday சண்டேல குழந்தையும் குட்டியுமா அமெரிக்கன்ஸு ஆஸ்திரேலியன்ஸு எப்படி விளையாண்டிட்டு இருக்காங்கல்ல. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு தடவை மாதிரி நம்ம இப்படி இதெல்லாம் பார்க்கணும். பார்க்கலைன்னா Appatha Anbudan channel பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு நாள் நிச்சயம் இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இது ஃபாரினில் இது ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது இயற்கையின் அழகு. எங்கே பார்த்தாலும் பாருங்கள் பறவைகள், குழந்தைகள், அப்புறம் அவங்க வளர்க்குற நாய்க்குட்டி. நாய்க்குட்டிக்கு தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். சாப்பாடு, நாய்க்குட்டி. அது எப்படி குதிச்சு குதிச்சு ஓடி ஓடி விளையாடுது பாருங்களேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல. குதிக்குது பாருங்க, கத்துது பாருங்க. அந்த குழந்தை பாருங்க, அந்த பறவையை பிடிக்க பிடிக்க ஜம்ப் பண்ணுது. பறவையை பார்த்து பயப்படுங்கல்ல பிள்ளைய, இதுக்கு பயப்படவே இல்லை. இது தைரியமாக ஓடி ஆடி ஜாப்பனீஸு எல்லா இனத்தவரும் தெரியுதா, அவ்வளவு இனத்தவரும் எப்படி விளையாடுறாங்க பாருங்க. ஆ கிட்டக்க தெரியுதா? ஆ ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அற்புதமே அழகுதானே, அழகுதானே, அற்புதந்தானே, அருமைதானே. விதவிதமான மலர்களே, விதவிதமான மக்களே, டாடி மம்மி பாருங்க, அழகான தலப்பாக்கட்டை பாருங்க, அற்புதம் அழகு, very nature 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 nature, decent decent decent, எங்கும் டீசன்ட் எதிலும் டீசன்ட். ம் அழகை பாருங்கள், அற்புதமான அழகான அழகை பாருங்கள். சாப்பாடு வாங்கி வந்து, சாப்பாடு கொண்டு வந்து ஜாலியாக சாப்பிடும் அழகை பாருங்கள், அற்புதமான அழகு, அழகிலும் அருமை, அருமையிலும் ஸ்கூட்டி ஓட்ட வேண்டும். அருமை அருமை அருமை, வெள்ளை வெள்ளை மலர்களே, விதவிதமான பூக்களே. மெது மெதுவா போயிட்டு வர சொல்லு, மெதுவா போயிட்டு வர. Careful careful. சூப்பரா இருக்குல்ல. உங்க மேம் எடுக்கிறான் பாருங்க.
மாலை பொழுதில் அமைதியின் வேளை அற்புதமாக அழகான நதிக்கரை பாலத்தின் மேலே பயணிப்பதற்கு அருமை அற்புத தருணம் அமைதியின் வெளிப்பாடு அற்புத தருணம் அழகின் வடிவம் ஆனந்தமே ஆனந்தமே ஆனந்தமே. பாருங்கள் அற்புதமான பாரினில் அழகான அழகை பாருங்கள். விதவிதமான ஆடைகளில் மக்கள் மகிழ்ந்து வரும் அன்பான நதிக்கரையில். நதியே நதியே உன் பேரென்ன, நீ நிற்காமல் ஓடும் அழகென்ன, உனக்குள் யாரார் இருக்கின்றன, மீன்கள் இருக்கின்றனவா, விதவிதமான உங்கள் இனம் இருக்கின்றதா, எப்படி எப்படி அருமையான அற்புதமான அழகான the star three star five star ஹோட்டல்ஸின் காகித பூக்களே, ரைடிங் போகும் பசங்களே, விதவிதமாக அருமையாக அற்புதமான பைரவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார், ஓடிக்கொண்டே இருக்கிறார் பைரவர் அழகே. இவங்க எங்க ரெண்டு பேரும்?
இதுக்கு வெயிலுக்கு
அது ரொம்ப தூரமா?
ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கணும்.
அதுல சுத்துறவங்க சுத்துவாங்களா?
நீங்க போறீங்களா?
வேண்டாம் வேண்டாம். ஐயா என்ன பண்றான்? கூ கூ கா கூன்னு பண்றானா பையன். விதவிதமாக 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 Chinese, Japanese, Chinese, Japanese, விதவிதமாக ரசிப்போமா, அழகின் அழகை ரசிப்போமா, ஆனந்தமாக ரசிப்போமா.